ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 5. ஸ்ரீ நாரத உவாச்ச நத்வா பகவதே அஜாய லோகானாம் தர்மசேதவே வக்ஷ்யே சனாதனம் தர்மம் நாராயணே முகாச்ருதம். Word by word meaning. Sri Narada உவாச்ச, ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார். நத்வா எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பகவதே பரமபுருஷருக்கு, அஜாய நித்தியமானவரும் பிறப்பற்றவருமான, லோகானாம் பிரபஞ்சம் முழுவதற்கும், தர்மசேதவே சமய கோட்பாடுகளை காப்பவரும், வக்ஷியே நான் விவரிக்கிறேன், சனாதனம் நித்தியமான, தர்மம் சமய முறையை, நாராயண முகாத் நாராயணரின் திருவாயிலிருந்து, ஸ்ருதம் நான் கேட்டதை. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார், சகல ஜீவராசிகளுக்கும் உரிய சமய கோட்பாடுகளின் காவலரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது முதற்கண் வணக்கத்தை சமர்ப்பித்து நாராயணரின் திருவாயிலிருந்து நான் கேட்ட நித்திய சமய முறையை பற்றிய கோட்பாடுகளை நான் விவரித்து கூறுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அஜ என்ற சொல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை குறிப்பிடுகிறது. இதை அவர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 6வது ஸ்லோகத்தில் அஜோபி சன் அவ்யயாத்மா, நான் என்றும் நிலைத்திருப்பவன், இதனால் நான் பிறவி எடுப்பதே இல்லை, என்னிடம் மாற்றமே கிடையாது என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். பதம் 6. யோ அவதீர்ய ஆத்மனோம்சேன தாக்ஷாயண்யம் தூ தர்மத லோகானாம் ஸ்வஸ்தயே அத்யாஸ்தே தபோ பத்ரிகாஸ்ரமே. Word by word meaning. யா எவர், பகவான் நாராயணர், அவதீர்ய அவதரித்து, ஆத்மன தன்னுடைய, அம்சேன அம்சமாக, நரனாக, தாக்ஷாயண்யம் தக்ஷ மகாராஜனின் புதல்வியான தாக்ஷாயணியின் கர்ப்பத்தில், து உண்மையில், தர்மத தர்மர் மகாராஜனிடமிருந்து, லோகானாம் அனைத்து மக்களின், ஸ்வஸ்தையே நன்மைக்காக, அத்தியாஸ்தே நிறைவேற்றுகிறார், தப தவத்தை, பத்ரிகாசிரமே பத்ரிகாசிரமம் என்ற இடத்தில். டிரான்ஸ்லேஷன்.
பகவான் நாராயணர் அவரது அம்சமான நரனுடன் தக்ஷ மகாராஜனின் மகளான தாக்ஷாயணியின் மூலமாக இவ்வுலகில் தோன்றினார். அவர் அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காக தர்ம மகாராஜனால் பெற்றெடுக்கப்பட்டார். அவர் இன்றும் பத்ரிகாசிரமம் என்ற இடத்திற்கு அருகில் கடுந்தவங்களை நிறைவேற்றுவதில் ஈடுபட்டு உள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 5, 6 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.